Episode 48. சந்தோஷின் நண்பர்கள் அவன் அருகில் சென்று அவனை பார்த்த உடனேயே, சந்தோஷ், என்னை அடிக்காதீங்க, என்னை விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணலை, நான் எதுவும் பண்ணலை, என்னை விட்டுருங்க என்று பயந்து ஒதுங்க ஆரம்பித்தான். இதை பார்த்த நண்பர்களுக்கு மேலும் வேதனை கூடியது. ஏதோ நடந்திருக்கிறது என்று மட்டும் தெரிந்தது. நான் ஒன்றும் பண்ணலை, என்னை விட்டு போங்க, நான் இன்னும் பண்ணலை, நான் ஒன்றும் பண்ணலை, என்னை அடிக்காதீங்க, நான் ஒன்றும் பண்ணலை என்று சோகமாக அவன் கூற, அவன் குரலில் இருந்த அந்த பயமும் பதட்டத்தையும் பார்த்த நண்பர்களுக்கு என்னமோ மாதிரி ஆனது. டேய் சந்தோஷ், ஏன்டா இப்படி பண்ணுற? நாங்கள் என்னடா பண்ணோம்? நான்லாம் உங்களை உன்னை அடிக்கிறதுக்கெல்லாம் வரல, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான்டா பார்க்க வந்தோம், ஏன்டா இப்படி இருக்க, என்னாச்சு என்று அவன் நண்பன் கேட்க, இல்லை நான் எதுவும் பண்ணலை, நான் எதுவும் பண்ணலை, என்னை விட்டு போ போ என்று அவன் பதட்டமாகவும் பயமாகவும் கூறினான். இதை கேட்ட நண்பர்களுக்கு என்னமோ மாதிரியானது. டேய் சந்தோஷ், ஏண்டா இப்படி பண்ணுற? நாங்கள் ஏண்டா உன்னை அடிக்க போகிறோம்? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் பார்க்க வந்தோம், அவ்வளோதான், நாங்கள் எதுக்குடா ஒன்று அடிக்க போகிறோம் என்று கூறி அவன் அருகில் நெருங்க, இல்லை நான் எதுவும் பண்ணல, என்னை விட்டுடுங்க, நான் எதுவும் பண்ணலை என்று அவன் பயந்து பின்னாடி போக ஆரம்பித்தான். அவன் பயத்தை பார்த்த நண்பர்களுக்கும் என்னமோ மாதிரி ஆனது. மனம் தாங்கவில்லை. அவர்கள் வெளியில் சென்றார்கள். அதன் பிறகு அங்கு வந்த நர்ஸிடம் அவனுக்கு என்ன ஆனது என்று கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அவர்கள் ஹாஸ்பிட்டலில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு அங்கிருந்து வீட்டிற்கு கிளம்பினார்கள். சில நாட்களுக்கு பிறகு சந்தோஷ் வீட்டுக்கு சென்றான். அவ்வளவு நாள் அங்கு இருக்கும் நர்ஸ், டாக்டர்ஸ் எல்லோரும் அவனை ரொம்ப நன்றாகவே பார்த்து கொண்டார்கள். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நர்ஸுகள், டாக்டர்கள் அடிக்கடி வந்து அவனிடம் பார்ப்பதும் பேசுவதும் என்று இருந்தது. அவன் அவர்களுடன் சகஜமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகி வந்த நேரம் அவன் டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டான். இனிமேல் வீட்டிற்கு வந்தால் யாருமே இருக்க மாட்டார்கள், மறுபடியும் தனிமையில் இருக்க வேண்டியதுதான் என்று யோசித்தான். மறுபுறம், ஐயா ஏயா அந்த பையனை காப்பாத்தினீங்க என்று புரியாமல் கேட்டான் பாபா சங்கர். அது ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறத நிறுத்து, அதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் அந்த பையனை காப்பாற்றிட்டேன், அவ்வளவுதான்.
நீ இனிமேல் அந்த பையனை எதையும் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த பையனுக்கு உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி நீ அந்த பையனுக்கு ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுது, உன்னை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. தேவா யாருன்னு உனக்கு தெரியும்ல என்று அவன் கூற, ஐயா நான் எப்படிங்கய்யா உங்கள் பேச்சை மீற முடியும் என்று பாபா சங்கர் கூறினார். நாட்கள் செல்ல செல்ல அந்த கிராமத்து மக்கள் எல்லோரும் சந்தோஷை பற்றி தான் பேச ஆரம்பித்தார்கள். எல்லோரும் அவனுக்கு நடந்த கொடுமைகளை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அவனை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று அந்த மக்கள் நினைத்தார்கள். ஆகையாலேயே அவர்கள் அங்கேயே இருந்து எப்படி காப்பாற்றலாம் என்று திட்டம் போட ஆரம்பித்தார்கள். இப்போது அவர்களுக்கு இருக்கும் ஒரே கேள்வி ஒன்றுதான், சக்கரவர்த்தியை எதிர்த்து நிற்கப் போகும் அந்த நபர் யார்? சக்கரவர்த்தியை நம்ம எதிர்த்து விட்டால் சந்தோஷின் வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷமாக மாறிவிடும் என்று எல்லாம் கிராமத்து மக்களும் பேச ஆரம்பித்தார்கள். அன்று இரவு கங்கா மற்றும் இனியா ஏதோ பேசிவிட்டு அவர் அவர் அறைக்கு சென்றார்கள். சந்தோஷ் தன் அறையில் இருக்கும் லைப்ரரியில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தான். நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நாளைக்குலேருந்து நானே காலேஜுக்கு போக போகிறேன். அப்போ தான் வீட்டில் இருக்க ப்ரெஷர் எல்லாம் நான் மறந்து கொஞ்சமாவது சந்தோஷமாக இருப்பேன். நீ என்னை விட்டு போக மாட்டேல்ல? இங்கே பாரு, நானும் உன்னை விட்டு போக மாட்டேன். நம்ம நைட் டைமில் நிறைய பேசலாம் சரியா என்று கூறிக்கொண்டே அவனை அப்படியே பார்த்தான். சரிப்பா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், குட் நைட் என்று கூறி அவன் போய் படுத்துக்கொள்ள, அப்போது உன்னை எப்படி நான் தூங்க விடுறேன்னு பார் என்று வாடா விளையாடலாம் என்று கூறி அவன் காலை பிடித்து இழுக்க, சந்தோஷ் சிரித்து கொண்டே, ஆ ஜூன் விளையாடாத, நம்ம அப்புறமா விளையாடலாம்டா, எனக்கு தூக்கம் வருது என்று கூறவும், வாடாடே என்று இழுத்தது அந்த ஆத்மா. வா நம்ம விளையாடலாம், முடிஞ்சா என்ன பிடிச்சிக்கோ என்று கூறி அந்த ஆத்மாவோட அவனை பிடிக்க சந்தோஷம் ஓட ஆரம்பித்தான். சந்தோஷ் தனிமையில் வாடிக்கொண்டிருப்பதை பார்த்த அந்த ஆத்மாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகையால் அது இறந்துவிட்ட பிறகும் ஆஜூனின் உருவத்தில் அவனுடனேயே இருந்தது. அவன் தனிமையை உணரவில்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இதை பார்த்த கங்காவுக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்தது. அவன் தனியாக பேசுவதும் தனியாக சிரிப்பதும் தனியாக விளையாடுவதும் பார்த்து மொத்தமாக அவன் பைத்தியமே ஆகிவிட்டான் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் உண்மை என்னமோ அது இல்லை. அவனுடன் ஆஜூன் இருக்கிறான், அவன் உயிர் தோழன் இருக்கின்றான். இரண்டு பேரும் ஓடி ஓடி டயர்டாகி அந்த பெட்டில் வந்து படுத்து கொண்டார்கள். அப்போது ஆஜூன் அவனை பார்த்து,
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்ம பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். நீ இல்லா நேரம் அந்த நிலவில் இல்லா வானமே, இரண்டு இரண்டு போகும் சூரிய வெளிச்சம் தேடி ஓடுமே. உன்னில் துளைந்த என்னை உடனே மீட்டு கொடு, இல்லை என்னுள் நீயும் அழகாய் உடனே நுழைந்து விடு
என்று அவன் அழகாக பாடி முடிக்க சந்தோஷ் அமைதியாக சிறு குழந்தை போல் உறங்கினான். அவனை ரசித்து கொண்டே ஆஜுனின் ஆத்மா அங்கிருந்து மறைந்து சென்றது. இப்படியே மணி 12 அடித்தது. அப்போது சந்தோஷின் ஃபோன் ரிங் ஆகும் சத்தத்தில் அவன் எழுந்து அமர்ந்தான். அந்த ஃபோனை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்டவன், மம்மா சீக்கிரம் என் ரூமுக்கு வாங்க, நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். ரூமில் யாரோ ஒருத்தங்க வந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் பாத்ரூமில் ஒளிஞ்சிட்டு இருக்கேன், ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க என்று ஒரு பெண்ணின் பதட்டமான சத்தம் கேட்டது. அது வேறு யாரும் இல்லை, இனியாதான். இதை கேட்டு பதறிப்போன சந்தோஷ் உடனடியாக அவள் ரூமுக்கு சென்றான். பாவம், இது ஒரு வலை என்று அவனுக்கு தெரியவில்லை. மறுபுறம் குட்டி குழந்தைகள் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள். அப்போது அதில் ஒரு குழந்தை, அவன் 2 பாக்ஸ் டேரி மில்க் வாங்கிட்டு வந்தான், கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் அவன் ரூமில் தான் இருக்கும், நம்ம போய் எடுத்துக்கலாம், நல்ல வேளை இப்போது தேவா வீட்டில் இல்லை, நம்ம நைஸாக போய் எடுத்துட்டு வந்துடலாம் என்று ஒரு பெண் குழந்தை கூறியது. ஐயோ, நான் வர மாட்டேன், தேவாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்ம கதை முடிஞ்சிச்சு, அவனோட கோபம் தெரியும்ல, என்னாலெல்லாம் முடியாது, அவன்கிட்ட என்னாலெல்லாம் அடி வாங்க முடியாதுப்பா என்று ஒரு குழந்தை கூறியது. டே முட்டாள், தேவா இப்போ கண்டிப்பாக வரமாட்டான், உனக்கே தெரியும்ல, அவன் எங்கேயாவது தூரமாக போனால் பைக்கில் தான் போவான், பக்கத்தில் போனால் காரில் போவான், பாடு பைக் இல்லை, இதுக்கு அர்த்தம் என்ன, அவன் எங்கோ தூரமாக போயிருக்கான், வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும், நம்ம சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்துடலாம். இதை கேட்ட மற்ற குழந்தைகளும் சரி நாங்களும் கூடவே வர்றோம் என்று கூறிவிட்டு எல்லா குழந்தைகளும் சேர்ந்து தேவாயின் அறைக்கு சென்றார்கள். மறுபுறம் இனியாவுக்கு என்ன ஆனதோ ஏதானதோ என்று பதட்டத்தில் அவன் ரூமுக்கு சென்றான். கதவை தட்டினான். அவள் திறந்தாள். திறந்த உடனேயே அவன் உள்ளே சென்றான். அவன் உள்ளே சென்று மொத்தமாக தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் அங்கே யாருமே இல்லை. இங்கே என்ன நடக்கிறது என்று புரிவதற்குள்ளே மாமா நீ மாட்டிக்கிட்ட என்று கூறி சிரித்தாள் இனியா. தொடரும்.